ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். செம்மையான இடங்க, சூப்பராக வச்சுருக்கிறார் அண்ணன். இந்த இடத்த வந்து இப்போ வந்து நம்ம வந்து நிறவ போகிறோம். நிறவி புல்டோசர் வச்சு நிறவி நீங்கள் வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம் நாங்கள். பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா? வேறு லெவலில் இருக்குது இடம், அருமையாக இருக்குது. இந்த இடத்த வந்து இந்த பெரிய இது என்னது வேலி முள்ளுன்னு நினைக்கிறேன். வேலி முள்ளா இலந்தக்கா மரமா? வேலி முள் தான், வேலி முள் தான். இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக வந்து மாற்ற போகிறோம். இருங்க, அண்ணன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். <laughs> பொறிச்சிட்டிங்களா? அதுன்னு வேலைக்காகாம போயிரு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் வேலைக்காகாது. பிடிச்சில்லுங்க. பாருங்க, பாம்பு சொரக்காய் பார்த்துங்க, எத்தாச்சோடு சொரக்காயின்னு பார்த்துக்குங்க. அண்ணன் கொண்டாந்து காட்டுறாரு, பார்த்து வாங்கண்ணா. அடங்க அப்பா, இது இருக்கு இருக்கு இருக்குது. கேமராவில் ஃபோக்கஸ் ஆகாது. இப்போ ஃபோக்கஸ் ஆகுது. பார்த்துக்குங்க, எவ்வளோ பெரிய கேமரா அந்த சொரக்கான்னு பார்த்துக்குங்க. வாங்க, பொறிச்சிட்டிங்களா? கொண்டு வாங்க. இதுலேருந்து நம்ம நிறவணும். ஏன்னா இதுலேருந்து இந்த பக்கம் பூரா நிறவணும். இப்போ இந்த வாழை மரம்லாம் என்ன பண்ணுறது?
அதில் பிடிங்கல.
பிடிங்கிற வேண்டியதுதாங்கிறீங்களா? சரி, கொஞ்சம் விட்டுட்டுருவான். தேவையில்லாத இந்த வரவனே இருந்துட்டு போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்குவோம்.
இதோட.
சரி வாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வழி பாதை போட்டோம்னாங்க, இல்லை ஒருவேளை இந்த இப்படி நடந்து போகிற மாதிரி பாதை போட்டோம், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இது கதவு வச்சுக்கிறாங்க, என்ன இது திறந்து திறந்து போகிறது?
சரி.
ரைட்டு. பாருங்க, எத்து சோடு தெரியுது. சரி வாங்க. இப்போது நாங்கள் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பொக்லினை வந்து தூண்டி விட்டு அப்படியே ஒரு ஆடு மாடு கோழி அப்போ நிறைய வந்து நாங்கள் வளர்த்தலான்ட்டு இருக்கிறோம்.
ஏன் சாமி?
வளர்த்தி அதை ஒரு வீடியோவாக போட்டு அதில் ஒரு வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா கூடிய சீக்கிரத்தில். அது வந்து சொரக்காய் அம்மா வீட்டில் கொடுக்க சொன்னேன், கொடுத்துட்டுருக்கிறாரு. தண்ணிக்கு வந்து பஞ்சமே வைக்க மாட்டாருங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விட்றவர் நம்ம ஊருக்கு. தண்ணிக்கு ஒரு நாள் கூட தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்னு வந்ததே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணுங்கிற அளவுக்கு விடுவார். ரொம்ப நல்ல மனுஷன். ஒரு 500 ரூவா பணம் கொடுத்தேன், அம்மாட்ட கொடுத்துட்டு வந்து தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கு. காயத்ரி பார்த்துக்க, நான் வேறு லெவலில் வேறு பாதையில் போயிடுவேன். நீ இப்படியே உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்துட்டு லொல்லு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் வேறு பாதையில் போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இரு.